உனக்கு ஒரு குட்டி கதை சொல்லட்டுமா? இல்லைனாலும் விடவா போற, சொல்லி தொலை. ஆ அது அது வந்துதான் சப்பா கணக்கட்டுதே. டேய் சொல்லி தொலைடா. அது ஒரு காட்டுக்குள்ள ரெண்டு மான் இருந்துச்சாம். அந்த ஆண்மானுக்கு பெண்மானை ரொம்ப பிடிக்குமா. பெண்மான் ஒன்றும் சலிச்சதில்ல, அதுக்கும் ரொம்ப ஆண்மானை பிடிக்குமா. அந்த ஆண்மானுக்கு பெண்மான் மேல உசுறு. ஒரு நொடி ஒரு நிமிஷம் கூட விட்டு கொடுக்காதுன்னா பாத்துக்கயேன். இவன் நம்மளை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே. அவைய ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாவலாம். நீ இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா நீ இல்லைன்ற அளவுக்கு சந்தோஷமா இருந்தாவலாம். சரி, அதுக்குள்ள ஒரு நரி ஒண்ணு புகுந்துருச்சான். என்ன சொல்ல வாரான்? தந்திரமா பிளான் போட்டு அந்த ரெண்டு மானையும் பிரிச்சிடுச்சான். பாவம். பாத்தியா பாத்தியா, நீயே சொல்லுதே இல்ல, அந்த ஆண்மான் பெண்மான் கிட்ட பேச கூட முடியாம கஷ்டப்படுதான். ஒருவேளை பயமா இருக்குமோ? இல்ல, சந்தோஷமா இருக்கு. என்ன சொல்லுதான்? நமக்கு.